இல்லை நல்லா. ம் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Car Factory Balamurugan பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ ஆதவன் கார்ஸில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செவன் சீட்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ மகேந்திரா பொலிரோ நியோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடலுங்க, லேட்டஸ்ட் வண்டி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு பதினேழு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு செவன் சீட்டரில் சூப்பரான வண்டி மகேந்திரா பொலிரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நீங்கள் ஒரு செவன் சீட்டர் வந்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். நல்ல மைலேஜும் கொடுக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் மெயின் ரோட்டில் இருக்குது. சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே ஆவின் பாலத்தை தாண்டி வந்தீங்கன்னா நாலந்தா ஸ்கூல் தாண்டின உடனே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குங்க. சேலம் பைபாஸ் சேலம் மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இருக்குது லெஃப்ட் சைடு. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஒரு ஒர்த்தான வண்டி. இந்த வண்டியை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா அப்படியே கையோட தூக்கிட்டு போயிடுவீங்க. வேற லெவலில் இருக்குது மகேந்திரா பொலிரோங்க. சூப்பரான வண்டி. ஒரு ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போகிறதுக்காக சூப்பராக இருக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர்ல அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு க்ளீனான இன்டீரியர் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். ஸோ வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதே மாதிரி வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் எவ்வளோ இருக்குது, ஸோ இந்த வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும், வண்டிக்கு எவ்வளோ லோன் வசதி பண்ணுவாங்க, ஸோ அதே மாதிரி எந்தெந்த ஊருக்கெல்லாம் லோன் வசதி பண்ணுவாங்க, எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. வாங்க வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கூட நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கூப்பிடுங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறாங்க. மகேந்திரா பொலிரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடலு. ஸோ முன்னாடி கிரில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். T N zero nine C Y zero seven two three.
வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக்கு சும்மா வேறு மாதிரி இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, ஷோரூம் கண்டிஷன் வண்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இதுதான். அந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ அந்த லைட் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே அந்த புது லேம்ப்பு மாதிரியே இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றால் வண்டி உங்களுக்கு அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ச ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தாறு மாறு தாங்க, அப்படியே சூப்பரான வண்டி. இன்டீரியர் பார்க்கலாம், உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர்ஸ் பாருங்கள், செம்மையான சீட் கவர்ஸுங்க, வேறு லெவலில் இருக்குது சீட் கவர்ஸ்லாம். இன்டீரியர் ஒரு க்ளீனான இன்டீரியருங்க. ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். முன்னாடி ரெண்டு, நடுவில் மூணு, பின்னாடி ரெண்டு. ஒரு ஏழு பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காரதுக்கு சூப்பரான வண்டி. ஸோ ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். நல்ல டேஷ் போர்டுங்க, சூப்பரான டேஷ் போர்டு, இன்பில்ட்டு செட்டு வந்துடும். குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு, தாறுமாறுங்க வண்டி. இன்டீரியர்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. என்ன மாதிரி ஒரு இன்டீரியர் பாருங்கள். ஸோ டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் பாருங்க, பின்னாடி சீட் கவரில் கூட என்ன கிழிக்காமல் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு பின்னாடி இன்னும் சீட் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஒரு செவன் சீட்டர், ஒரு ஏழு பேர்த்துக்கான ஒரு சூப்பரான வண்டி, அருமையாக இருக்குங்க. வேற அளவில் இன்டீரியரு. ஸோ மேட்டெல்லாம் பாருங்கள், நல்ல மேட்டு, வேற லெவலில் இருக்கு வண்டி. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். பூட் ஓப்பன் பண்ணுங்கள். So Bolero Bolero Neo variant என்ன வேரியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா என் டென் வேரியண்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். செவன் சீட்டர் அருமையாக இருக்குது. ஸோ பின்னாடி பாருங்கள், என்ன சீட் கவர் கூட கிழிக்கலைங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. ஷோரூம் ப்ரைஸை விட உங்களுக்கு எப்படி ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கம்மியாகவே கொடுப்பாங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் என்ன ரேட்டு, நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுறது எல்லாமே சொல்லியிருக்கேன். என் டென் வேரியண்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதான் லேட்டஸ்ட் பொலீரோ. பொலீரோன்னு சொன்னாலும் பழைய வண்டின்னு நினச்சிடாதீங்க, இதுதான் லேட்டஸ்ட் பொலீரோ. இந்த டயர் பாருங்கள், பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஃபுட் ரெஸ்ட் கூட போட்டிருக்காங்க. இன்டீரியர் தாங்க உண்மையிலே செம்மையான இன்டீரியருங்க, வேறு லெவலில் இருக்குது. பவர் விண்டோ, நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கேபின் தான் பார்க்க போகிறோம். Remote key.
ஸோ டிரைவர் ஏர் பேக்கு, நாலு பவர் விண்டோ கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள் இன்டீரியர் செட்டு. வண்டி உண்மையிலே தாறு மாறுங்க, வேறு லெவலில் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கலாம் இருந்தாலும் சரி உங்களுக்கு இது லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், அப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வண்டியில் நாய்ஸே இல்லைங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவில் எழுபதாயிரம்னு சொல்லியிருந்தேன், எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல வண்டி, குவாலிட்டியாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. வேறு லெவல் வண்டி, சூப்பராக இருக்குங்க வண்டி. ஸோ வாங்க உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ம் ஸ்டார்ட் பண்ண, ரைஸ் பண்ண.
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு ஒம்பது லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, டீசல் வண்டி, பதினேழு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும், ஏழு பேர் உட்காரலாம். ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டவுட்னா கூப்பிடுங்க.